நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கர்மமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் எனதருமை அன்பர்களே, நண்பர்களே, மிக முக்கியமாக சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும். இயல்பாகவே வீட்டில் எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா தாய்மார்களை சொல்லுவாங்க, நீங்கள் சும்மாதாம்மா இருக்க, இதை செய்ய வேண்டியது தானே, நீ சும்மாதாம்மா இருக்க, ஏமா இப்போ டிஸ்டர்ப் பண்ற அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. இந்த சும்மா இரு சும்மா இருங்கிறது முதல்ல அப்பா சொல்ல ஆரம்பிச்சிருப்பாரு, அதற்கப்புறம் இப்போ குழந்தைகளுமே சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ எதுக்கு எடுத்தாலும் அம்மா பார்த்தா சும்மா இரு சும்மா இருன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் ஒரு அம்மா யோசிச்சாங்க, என்னடா எப்போ பார்த்தாலும் நம்ம சும்மா இருக்கிறியே சும்மா இருக்கிறியேன்னு சொல்றீங்களேன்ட்டு. எல்லாரும் ஆஃபீஸ் கிளம்பி போனதுக்கப்புறம் இன்னைக்கு சும்மா தான் இருந்து பார்க்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு அமைதியாக இருக்காங்க. மாலையில் குழந்தைங்க ஸ்கூலை விட்டு வந்து பார்க்குறாங்க, வீட்டில் எல்லாம் அங்கங்கே கிடக்குது. காலையில் எப்படி போனாங்களோ அப்படியே எல்லாமே கிடக்குது. அதுக்கப்புறம் கணவர் வரார். கணவர் வந்தும் பார்க்குறாரு, எல்லா இடத்துமே அப்படியே கிடக்குது. பாத்திரங்கள் கழுவுல, சமையலில் காலையில் செஞ்ச சாப்பாடோட அப்படியே கிடக்குது, பாத்ரூமில் சோப்பு அப்படியே கிடக்குது, கழட்டி போட்ட துணி கிடக்குது, ஈரமான துண்டு அப்படியே கிடக்குது, வீடு முழுவதும் குப்பையா இருக்கு. என்னன்னே புரியல. எல்லாரும் அம்மாவை தேடுறாங்க. சமையல் ரூமுக்குள்ள போனாலும் இல்லை, சாமி ரூமுக்குள்ள போனாலும் இல்லை, பாத்ரூமுக்குள்ள போனாலும் இல்லை, எங்கடா போயிட்டாங்க, வீடு வேற அலகோலமா இப்படி கிடக்குதே அப்படின்னு போய் ஒரு இடத்துல பாக்குறாங்க. அழகா ஒரு நாவலை வச்சுட்டு, நாவல் ஒரு புத்தகத்தை வச்சுட்டு காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க, புத்தகத்தை படிச்சுட்டு. எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க, என்ன உடம்பு சரியில்லையா, என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இல்லை நீங்க தானே என்ன டெய்லியும் சும்மா இருக்கிற சும்மா இருக்கிறேன்னு சொன்னீங்களே, அப்படி ஒரு நாள் இருந்து பார்க்கலான்னு இருந்தேன் இன்னைக்கு அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே தான் அந்த ஆண்மகன் கணவனுக்கு மனசுல வந்துச்சு, ஆமா இல்லை இவ சும்மா இருந்த இருந்துட்டு இருந்தா வீடு டெய்லி இப்படித்தான் இருக்கும், ஆனா காலையில் நம்ம போனதுல இருந்து சாயந்தரம் நம்ம திரும்பி வர வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சு ஒரு தலைகீழான வீட்டை நேரா மாத்தி சுத்தப்படுத்தி அவ்வளவு நீட்டா வச்சு மறுபடியும் நமக்காக இரவுக்காக உணவு தயார் பண்ணி வைக்கக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் செய்யக்கூடியவன் தான் என்னோட மனைவி, என்னோட அம்மா அப்படிங்கிறத அவர் உணர்ந்துட்டு அவர் நேரடியாக மன்னிப்பு கேட்கிறாரு. அதை பார்த்த குழந்தைகளும் மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே கணவர், நான் உனக்கு டீ போட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறார். இது ஒரு கதையாகவும் கற்பனையாகவும் இருந்தாலும் இது மிக மிக முக்கியமான ஒரு தகவல் அனைத்து ஆண்களுக்காகவும். ஆம் அன்பர்களே, நண்பர்களே, நம்ம தொழிலில் வெற்றி அடைவதற்காகவும் வேலையை சிறப்பாக செய்வதற்காகவும் வெளியே சென்று விடுகின்றோம். ஆனால் வீட்டில் அதை விட பல மடங்கு வேலைகள் இருக்கின்றது. அத்தனை வேலைகளையும் எந்த விதமான முகசுளிப்பும் இல்லாமல், எந்த விதமான யோசனையும் இல்லாமல், எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் தொடர்ந்து செய்யக்கூடியவங்க தான் நம்மளோட தாய்மார்கள். அவர்களை பார்த்து தயவு செஞ்சு வெறுப்பை உமிழாதீர்கள். ஏதாவது பாரா பாராட்டாட்டியும் பரவாயில்ல, தயவு செஞ்சு நீ சும்மாதானே இருக்கிற, என்னத்தை பண்ற அப்படிங்கிற வார்த்தையையும் கேள்விகளையும் தாயை கேட்காதீர்கள். அவள் சக்தி.
எந்த வீட்டில் சக்தியை சக்தி பட யார் வணங்குகிறார்களோ, பெண்ணை வணங்குகிறார்களோ, பெண்ணை போற்றுகிறார்களோ, பெண்ணுக்கு மதிப்பு தருகிறார்களோ, அந்த வீட்டில் மட்டுமே செல்வ கடாட்சம் ஏற்படும், சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். தயவு செய்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை நீங்கள் சும்மாதானே இருக்கேன் அப்படின்னு வெறுப்பை உமிழாதீர்கள். சமீபத்தில் இந்தியாவில் மறுபடியும் ஒரு உலக அழகி வந்தாங்க. அவங்களோட கடைசி கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் உலக அழகி அழகிக்கான பட்டம் தருவாங்க. அந்த கேள்வி என்ன தெரியுங்களா? உலகிலேயே அதிகமான சம்பளம் வாங்கக்கூடியவர் யார், அல்லது யாருக்கு அதிகமாக சம்பளம் தரலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னது என் தாயாருக்குத்தான். ஆம், வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தான் உலகிலேயே அதிகமான சம்பளம் வாங்கக்கூடியவள் என்று ஒரு பதிவு சொன்னாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு உலக அழகி பட்டம் கிடைச்சது. ஆனால் உண்மையும் அதுதான். நம்ம வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது ஒரு அக்கௌண்ட்டாக இருக்கலாம், ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணுறவராக இருக்கலாம், ஒரு தொழில் செய்கிறவராக இருக்கலாம். அதில் ஏதோ ஒரு செயல் தான் செய்கிறோம். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டில் கிளீனிங் ஒர்க் பண்ணுறாங்க, வாஷிங் ஒர்க் பண்ணுறாங்க, குக் பண்ணுறாங்க, சாமி கும்பிட்றதுக்கான வழிகளை செய்கிறாங்க, வீட்டை சுத்தமாக பண்ணிக்கிறாங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கிறாங்க, மாதத்தில் கொடுக்கக்கூடிய காசில் அந்த இருக்கக்கூடிய காசில் மட்டுமே செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, வீட்டுக்கு வந்தோடனே நம்ம தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்க. இந்த மாதிரி சொல்றதுக்காகவே இல்லை, அத்தனை இருக்கு. அத்தனையும் செய்யக்கூடியவர்கள் அந்த தாய்மார்கள் தான். அவர்களுக்கு இதுதான் சம்பளம்னு இந்த உலகத்துல ஒருத்தனாலையும், ஏன் கடவுளாலையும் கூட ஒரு பெண்ணுக்கு இதுதான் சம்பளம் என்று நிர்ணயிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்தவள் அந்த பெண். இதை ஏன் இங்க பதிவு பண்றேன்னா, நான் வந்து உலகம் முழுவதும் பயிற்சிகள் நிறைய நடத்துறேன், தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா என்னை பெற்றெடுத்த தாய் செஞ்சிட்டு இருக்கிற வேலையில நான் எந்த உதவியும் செஞ்சதில்லை. என்னை இப்ப பெறாம ஒரு தாயா இருக்கக்கூடிய எனது முழு பாதி சரிபாதி மனைவி இருக்காங்கல்ல, நான் செல்லும் இடமெல்லாம் எல்லா விதமான வேலையும் அவங்க செய்வாங்க. நான் கடைசியில வந்து கிளாஸுக்கு மட்டும்தான் வந்து உட்கார்ந்து பயிற்சியை மட்டும்தான் எடுக்கிறேன். நிறைய பேர் சொல்றாங்க, இத்தனை வேலை எப்படி செய்றீங்க, இத்தனை வேலையை எப்படி செய்றீங்கன்ட்டு. இத்தனை வேலையும் செய்வது நான் முன்னாடி இருந்தாலும் என் பின் பலமாக, பின் புலமாக இல்லை, பின் பலமாக இருந்து செயல்படுபவள் என் சக்தி, என் மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய என் முழு பாதியான என் மனைவிதான். இது படிதான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணுக்கும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்ணுக்கு தெரியாம பல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மனைவி அப்படின்னா என்னங்க? மனையை விளங்க வைக்கக்கூடியவள். துணைவி அப்படின்னு என்னங்க? துணையை விளங்க வைக்கக்கூடியவள். அவர்களை எவன் மதிக்கின்றானோ அந்த குடும்பம் நலமாக இருக்கும்.
ஆதலால் பெண்ணை மதியுங்கள். நம்ம தேசமே பாரத தேசம். ஊரில் இருக்கக்கூடிய நதிகள், ஆறுகள், மலைகள் அத்தனையுமே பெண் தெய்வத்தை போற்றுவதற்கு காரணம் பெண் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. பெண் என்ற சக்தியை மதிக்காதவன் வாழ்வில் சகதிகள் தான் வரும். ஆதலால் பெண்ணை போற்றுவோம், பெண்ணை பாதுகாப்போம், பெண்ணை மதிப்போம், பெண்களை என்றென்றும் நன்றி கூறி வணங்குவோம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் எனது நன்றிகள். வாழ்க பணமுடன்.